எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்களோடு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிச்சயம் இது நடந்தே தீரும் என்ற நல் வாக்கினை உங்களுக்காக இந்த பதிவிலே தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். மகர ராசினரே, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஜனவரி மாதம் என்பது அஷ்டமாதிபதி சூரியன் பன்னிரெண்டாம் இடத்திலும் ஒரு பாதி நாள், அதன் பின்பு ராசியிலேயே ஒரு பதினைந்து நாட்கள், இதுதான் ஜனவரி மாதமாக அமைகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற விவசாய பழமொழி ஒன்று இருக்கிறது. அதேபோல் இந்த மாதம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஒரு வழி அல்ல, அடைக்கப்பட்ட பல வழிகளும் உங்களுக்காய் திறந்து அற்புதங்களை செய்யக்கூடிய ஆட்டத்தை இனிதே நீங்கள் துவக்கி அற்புதங்களை பெறக்கூடிய அமைப்பிலே ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு உங்களுக்கு போக்கிறது. ஜனவரி மாதத்திலே புத்தாண்டில் கொட்டப்போகும் பணமழை என்று பலர் நீங்கள் நிச்சயமாக மனதிலே தைரியத்தோடு நம்பி வேலையை செய்யும் போது நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே நிச்சயமாக பணமழை தனமழை கொட்டும். டிசம்பர் மாத இறுதியிலே குரு வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கடைசி வரை குரு பகவான் வக்ரகதியிலே இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகி பன்னிரெண்டாம் இடத்தை பார்வை செய்யும் போது அந்த இடத்தில் சூரியன், அதனோடு செவ்வாய், பதினோராம் இடத்தின் அதிபதி சூரியனோடு இணைந்து பன்னிரெண்டிலே, அஷ்டமாதிபதி சூரியன் பன்னிரெண்டிலே. மாதத்தின் பாதி நாட்கள் விபரீத ராஜயோகம். அடுத்தவருக்கு வர வேண்டிய வெற்றியை கூட சற்று முயன்றால் நீங்கள் தட்டி பறித்து விட முடியும். இது எப்படி என்றால், ஒரு ஓட்டப்பந்தய வீரனை பார்த்தீர்கள் என்றால் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். சரிசமமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது சற்று தன்னுடைய ஆற்றலை, எனர்ஜியை பயன்படுத்தி ஒரே ஒரு நூறு இழையிலே வெற்றியை பெற்று விடுவது என்று இருக்கிறது அல்லவா? மற்றவர் வெற்றி பெற்று விடுவார் என்று இருந்த இடத்திலே அவர்களுடைய சொந்த ஆற்றலை பயன்படுத்தித்தான் வெற்றியை பெறுவார்கள். அப்படிப்பட்ட விபரீத ராஜயோகத்தை நேர்மையான முறையிலே ஆற்றலை அதிகப்படுத்தி நீங்கள் பெற்று விடுவதற்கான வாய்ப்பை இந்த மாத கிரக நிலைகள் தருகின்றன. மாணவர்களாக இருக்கலாம், கல்வியிலே வெற்றி என்பது நிச்சயமாக வேண்டும் என்றால் எந்த விதமான மன பிறழ்வும் இருக்கக்கூடாது. குறித்த இலக்கை நோக்கி உங்களுடைய அந்த நிலையை வைத்து கவனத்தோடு படிக்கும் போது மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். டிசம்பர் மாதத்தினுடைய இறுதியிலே குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து இப்போது நேர்கதியிலே இருக்கிறார். ஜனவரி மாத துவக்கத்திலே viruchigam த்திலே புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து ஜனவரி ஏழுல thanushu ராசிக்கு புதனினுடைய பெயர்ச்சி என்பது இருக்கும். அதேபோல் சூரிய பகவான் உங்களுடைய மகர ராசிக்கே வருவார். ஆகையினால் சற்று ஆற்றல் அதிகரிக்கும். அதே சமயத்திலே கோபப்படாமல் விஷயத்தை சாதித்துக் கொள்வதற்கான அந்த சாதனை, சாத்வீகமான முறையிலே நீங்கள் உங்களுடைய சாதனையை பெறுவதற்கு பொறுமையை கையாண்டு வெற்றியை பெற வேண்டும். இதுதான் இங்கு இருக்கக்கூடிய சூட்சுமமாக அமையும். முழு நம்பிக்கை என்பது இருக்கும். வெற்றிகள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பை மகர ராசிக்கு கிரகநிலைகள் தருகின்றன. ஆனால் இதற்கூடவே பொறுமையின்மையும் ஒரு படபடப்பும் உங்களுக்கு தொற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதிலிருந்து வெளிவருவதற்குத்தான் தியானம் என்பது. மன அமைதி, எப்படி இருந்தாலும் மனதை அமைதியான நிலையை வைத்து நாம் இலக்கை அடைய வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு செயல்படும் போது, உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் போது எதையும் சாதிக்கும் அற்புத திறமையும் ஆற்றலும் உங்களுக்குள் வரும். நினைத்த காரியத்தை நினைத்ததை நினைத்தபடி முடித்து வெற்றிகளை பெறுவதற்கு விடாமுயற்சியின் மூலமாக விஸ்வரூப வெற்றியை நீங்கள் அடைவதற்கான தன்னம்பிக்கையை பெறுவதற்கான கிரக நிலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி. வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது, கூடுதல் கவனம் என்பது உங்களுக்கு தொடர் நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் நினைத்தபடி சாதகமாக அந்த வழக்கினை செலுத்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். சொத்து சம்பந்தப்பட்ட எந்த பூர்வீக பிரச்சனை, பூர்வீக சொத்து இவையெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பையும் இந்த மாதம் உங்களுக்கு தருகிறது. சனி பகவானை ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே மூல திரிகோணத்திலே இருந்து தன வருவாய்க்கு பஞ்சமே இல்லாத ஒரு மாதமாக இதை அமைத்து தருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே முதல் மாதம் ஜனவரி மாதம். ஜனவரி மாதத்தில் சூரியன் thanushu ராசியிலும் மகர ராசியிலும் பயணம் செய்வார் என்று சொன்னேன். அதன் கூடவே செவ்வாயும் பயணம் செய்வதுதான் இங்கு அற்புதம். செவ்வாய் மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடியவர். பதினோராம் இடத்திற்கு அதிபதியும் நான்காம் இடத்திற்கும் அதிபதியும் அவரே. இங்கு ஒரு விசித்திரம் அற்புதம் என்ன தெரியுமா? நான்காம் இடத்திலே குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். குருவினுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்திலே படும்போது அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கும்போது ஜனவரி மாத துவக்கத்திலே கிரக பரிவர்த்தனை, குரு பகவானும் செவ்வாயும் தங்களுடைய ஆட்சி வீடுகளிலே பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது நிச்சயமாக குருவினுடைய பார்வையிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த பரிவர்த்தனை யோகம் மிக அற்புதமாய் இருக்கும். ஆனால் இங்கு விதிகளின்படி, வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே விதிகளின்படி பார்க்கும்போது இது தன்ய பரிவர்த்தனை யோகம் என்று சொல்வார்கள். இந்த பரிவர்த்தனை யோகத்திலே ஏதேனும் சில சில தடைகளை தந்துவிடக்கூடிய அமைப்பு இருக்கும்.
ஆகையினால்தான் கவனமாக இருந்து வெற்றியை பெறுவதற்கு பொறுமை. அந்த தடை எப்படி வரும் என்றால் உங்களுடைய கோபம், உங்களுடைய படபடப்பு, இதன் காரணமாக வரும். ஆகையினாலே அவற்றிலிருந்து நீங்கள் விலகி அமைதியாய் இருந்து வெற்றியை பெறுவதற்கு குழப்பங்களிலிருந்து நீங்கி, மனக்குழப்பத்திலிருந்து நீங்கி தெளிவு பெற வேண்டும். தெளிவு பெற வைக்கக்கூடிய கிரகநிலைத்தான் இது. உங்களுக்கே ஒரு தெளிவு எந்த ஒரு விஷயத்திலும் வந்துவிடும். அதே சமயத்தில் அந்த தெளிவு இல்லை என்றால் உங்களுடைய நல்ல ஆலோசகர், ஆசிரியராக இருக்கலாம், வீட்டில் மூத்தவர்களாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், இவர்களோடு ஆலோசனை செய்து சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றியைத்தான் நீங்கள் குறிவைத்து செயல்பட வேண்டும். எப்படிப்பட்ட சிக்கலான விஷயங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய சாதுரியம், சாமர்த்தியம் மூலமாக அதை நீங்கள் செய்து முடித்துவிட முடியும் என்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு நிச்சயம் வேண்டும். முயன்றால் நிச்சயம் வெற்றி. முயன்றின்மைதான் இன்மையை புகுத்திவிடும். மனதிலே வீண் பயத்தை போக்குவதற்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி காலங்களிலே காலபைரவர் வழிபாடு என்பது உங்களுக்கு தைரியத்தை தரும். பஞ்சமி அஷ்டமி தேதிகளிலே, இந்த திதிகளிலே வாராகி வழிபாடு என்பது உங்களுக்கு வெற்றியை, நேர்மையான முறையிலே மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கு உங்களுக்கு அதற்கான சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். சூரியன் செவ்வாயோடு உங்கள் ராசியில் பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்திலே பயணம் செய்வதால் சில சமயத்திலே செய்யும் தொழிலிலே லாபம் வருமா என்ற அச்சம் தேவையில்லை. நிச்சயமாக இங்கு இருக்கக்கூடிய விபரீத ராஜயோகத்தின் காரணமாக லாபங்கள் அதிகரிக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற திட்டம் இருந்தால் இந்த நேரத்திலே அதற்கான அப்ளிகேஷன் போட்டால் அதிலே அனுகூலம், சாதகமான சூழ்நிலை ஏற்படும். சூரியன் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலையிலே மகர ராசிக்குள் நுழைவார். இதுதான் மகர சங்கராந்தி, தை மாதம். இந்த மகர சங்கராந்தியிலே சூரியன் வடக்கு நோக்கி பயணம் செய்வார் என்று சொல்வார்கள். இந்த காலத்தில்தான் நிறைய அதிகப்படியான பெருமாள் கோயில்களிலே வடக்கு வாசல் வழியாக சென்று திருமாலை காணக்கூடிய அற்புதம் நிகழும். முடிந்தால் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே வடக்கு வாயில், தெற்கு வாயில் என்று இரு வாயில்கள் வழியாக திருமாலை காணக்கூடிய கோயில்கள் அமைந்திருந்தால் வடக்கு வாயில் வழியாக சென்று திருமாலை காண்பதென்பது மகர ராசி அன்பர்களுக்கு தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றிகளை பெறுவதற்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து விலகி இப்போது இரண்டாம் இடத்திலே தனம் தரக்கூடிய தனச்சனியாகவே இருக்கிறார் சனி பகவான். பாதச்சனி காலம் என்றாலும் கூட இப்போது சில கவனங்களோடு குறிப்பிட்ட விஷயங்களிலே எச்சரிக்கையாக இருக்கும்போது வெற்றியை பெற்றுவிடலாம். ஜனவரி பதினைந்திற்கு பின்பாக ஜனவரி மாதம் முழுக்க சற்று அரசு சார்ந்த விஷயங்களிலே கவனத்தோடு செயல்படுங்கள். யாரையும் எதிர்த்து வெற்றி பெற்று விடலாம் என்ற நிலைதான் இருந்தாலும் கூட உங்களுடைய கோபம் அதிகரித்து வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக மாறிவிடக்கூடாது. ஆகையினால் மனதை சஞ்சலப்படுத்தாமல் இருந்து எந்த விதமான சங்கடத்திற்கும் சிக்காமல், அடுத்தவர்கள் சங்கடம் படலாம், ஆனால் நீங்கள் சங்கடப்படாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி பேச்சின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். அதற்கான ஆற்றலை அஷ்டமாதிபதி ராசியிலே வந்து இருக்கும் போது கூட உங்களுக்கு தரக்கூடிய சூழ்நிலை தான் இது. ஆகையினாலே எல்லோரையும் சற்று அனுசரித்து செல்வதென்பது தவறில்லை. ஆனால் தொடர்ந்து அனுசரித்து செல்ல வேண்டும் என்று விட்டு கொடுத்து தாழ்ந்து செல்வதிலிருந்து மாறி இவன் ஓங்கி அடித்தால் யாரும் தாங்க முடியாது என்ற அந்த பண்பை நீங்கள் காட்டக்கூடிய நிலையை ஜனவரி பதினைந்திற்கு பின்பாக சூரியன் ராசிக்கு வரும்போது உங்களுக்கு அந்த வீரம் என்பதும் அந்த விவேகம் என்பதும் தானாக எழும். சூரியன் ராசியில் இருக்கிறார், அதனால் ஏதேனும் கஷ்டமா? அப்படியெல்லாம் அல்ல. அதை சாதகமாக எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்துங்கள். லாபத்திலே சுக்கிரன் வருட துவக்கத்திலே அமைந்திருக்கிறார். இது பணத்தை தனத்தை நீங்கள் சந்தோஷமாக உபயோகப்படுத்தும்படியாக தரும். சில அலைச்சல்கள் இருக்கும், இருந்தாலும் கூட நினைத்த காரியத்தை எளிதிலே வெற்றி பெறுவதற்கு வேண்டுமான தனம் பணம் உங்களுக்கு பல வழிகளில் இருந்து வரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. லாபம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்திலே பண வரவும் கூட கூடுதலாக இருக்கும். ஆகையினால் எதை பற்றியும் கவலைப்படாமல் நேர்மையான முறையிலே உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் விரிவாக்குவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே மாபெரும் வெற்றியை தர மூன்றாம் இடத்து ராகு தயாராகவே இருக்கிறார். ஒன்பதாம் இடத்திலே பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய அந்த நிலையிலே கேது அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி தெய்வ பக்தியோடு சற்று பொறுமை காத்து நீங்கள் செய்யும் போது, பொறுமை காத்து என்றால் காலம் தாழ்த்தி அல்ல, ஒரு பேச்சு சொல்ல வேண்டும் என்றால் உடனடியாக ஏதேனும் யோசிக்காமல் பேசுவதற்கு பதிலாக சற்று நிதானமாக இருந்து குறிப்புகளை எடுத்து அடுத்த நொடியில் பேச வேண்டிய விஷயத்தை அடுத்த நிமிடத்தில் பேசி பாருங்கள், வெற்றி என்பது வரும். அதற்காக அடுத்த நாள் அடுத்த மாதம் என்று தள்ளிக்கொண்டே போனால் புரோகிராஸ்டினேஷன் என்றால் அது வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு இல்லாமல் செய்துவிடும். மாணவர்கள் படிப்பில் வெற்றி பெற நீங்கள் சற்று கூடுதல் கடுமையாக உழைக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் பாதச்சனி காலத்திலே சில சமயம் சிலருக்கு கல்வியை கெடுக்கக்கூடிய அமைப்பு கூட இருக்கும். என்னதான் தெரிந்திருந்தாலும் தெரியாத கேள்வியை மட்டும் கேட்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினால் எதையும் சாய்ஸிலே விடலாம் என்று நினைத்து படிக்கக்கூடாது. எல்லாவற்றையும் புரிந்து பொறுமையாய் படிக்க வேண்டும். புரியாதவற்றை ஆசிரியர்களுடைய உதவி, வீட்டில் உள்ள மூத்தவர்களுடைய உதவியோடு படிக்கும்போது வெற்றி தரும். காதல் கைகூடும். இருந்தாலும் கூட சுக்கிரன் பதினொன்றிலே புதன் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில இணைந்திருந்த அந்த காலத்திலே ஏதேனும் காதல் என்ற விஷயத்தில் சற்று எல்லை மீறும் போது சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு. ஆகையினால் எல்லாவற்றையும் எல்லைக்குள்ளே வைத்திருப்பது சிறப்பாக இருக்கும். எல்லாவற்றையும் புதிதாக கற்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லா magara rasi ஆண் பெண்ணுக்கும் எழும்.
திருமண வாழ்க்கை இனிக்கக்கூடிய, இனிப்பாய் அற்புதமாய் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வாழ்க்கை துணையோடு எப்போதுமே சற்று பண்போடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய magara rasi அன்பர்களே, தொடர்ந்து மேலும் உங்களுடைய பாசத்தையும் பண்பையும் நீங்கள் அதிகப்படுத்தும் போது எந்த கடின சூழ்நிலையிலும் உங்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய உதவி என்பது மிகப்பெரிய வரமாய் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களோடு ஃபர்ஸ்ட் ஃபேமிலி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய தாய் தந்தை, இவர்களோடு நீங்கள் மிக இணக்கம் காட்ட வேண்டிய மாதம். அவர்களுடைய ஆதரவு என்பது உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். உங்களுக்கு இளையோருக்கு அட்வைஸ் செய்கிறேன், அறிவுரை சொல்கிறேன், நல்லது செய்கிறேன் என்று சொல்லும் போதோ, உற்றார் உறவினர்களுக்கு நல்லது நினைக்கும் போதோ இந்த மாதத்திலே உங்களுக்கு சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆகையினால் ஒரு முறை சொல்லி பாருங்கள், கேட்கவில்லை என்றால் விட்டு அடுத்த வேலை செய்ய வேண்டும் என்ற அந்த நிலையை எடுக்கும் போது மனதிலே மகிழ்ச்சி தங்கும். இல்லை என்றால் அடுத்தவர்கள் கெட்டு விடுவார்கள் என்ற நினைப்பு உங்களை தர்ம சங்கடத்திலே ஆழ்த்தி மன நிம்மதியை கெடுக்கும். உங்களுடைய சந்தோஷ நிலைகளுக்கு சற்று சுயநலத்தோடு வேலை செய்வதிலே தவறில்லை என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். சந்திராஷ்டம தினங்களாக மாதம் துவங்கும் போதே ஜனவரி ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தினங்கள் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கின்றன. இந்த நாளிலே புதிய விஷயங்களை துவங்குவதோ, நீண்ட நெடுந்தூர பயணங்களை தேவையற்ற விஷயங்களுக்காக செய்வதோ தவிர்ப்பது நல்லது. அதேபோல் மாத கடைசியிலே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதும் சந்திராஷ்ட தினங்களாக அமைகிறது. இந்த நாளிலே புதிய விஷயங்களை துவங்குவது இல்லை என்றால் ஏதேனும் ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் யோசித்து மன நிம்மதியை இழப்பது இதெல்லாம் நடக்கும். ஆகினாலே தெய்வ வழிபாடின் மூலமாக இவற்றையெல்லாம் எளிதிலே வெற்றி கொண்டு விடலாம். செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளிலே அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு என்பது மேலும் ஏற்றத்தை தரும். எதை துவங்கினாலும் விநாயகர் வழிபாடோடு துவங்கும் போது உங்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சி கடல் என்பது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். தொடர்ந்து எப்போதுமே உடல் நலத்தின் மீது அக்கறை வைத்திருக்க வேண்டும். இந்த மாசத்திலே செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து பன்னிரெண்டிலே இருக்கும் போது தலைவலி, உடல் வலி, கண் நோய் அல்லது கால் முட்டிக்கால் முழங்காலிலே வலி ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அப்படி இருக்கும்போது உடனடியாக எளிய மருத்துவத்தின் மூலமாக அதை தீர்த்து கொள்ள வேண்டும். தினமும் பத்து நிமிடமாவது தியானத்திலே அமர்வது அல்லது யோகா போன்ற விஷயத்தை செய்வது உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்தை தரும். கால்வலி உடல் வலி இருந்தாலும் கூட மெதுவாக நடை பழகுதல் என்பது சிறப்பை ஏற்படுத்தும். வாக்கிங், வேர்வை சிந்தி உடல் உழைப்பு என்பது மிகப்பெரிய பரிகாரம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். காதல் போன்ற விஷயத்திலே மாத துவக்கத்திலே மிகப்பெரிய வெற்றியை தருவது போன்று இருக்கும். ஆனால் பிற்பாதியிலே உங்களுடைய வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டிய காலத்திலே காதலுக்காய் சுற்றித் திரிந்தால் அது ரோலர் கோஸ்டர் போன்று மிக உயரமாக ஏறி சற்றென்று இறங்கிவிடக்கூடிய, அதனால் ஏற்படக்கூடிய அந்த த்ரில் தேவையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதிலெல்லாம் ஈடுபடலாம். அப்படிப்பட்ட ஒரு த்ரில் அனுபவம் என்பது தேவையில்லை. ஆகையினாலே திருமணம் சார்ந்த காதலை தவிர வேறு பொழுதுபோக்கான அம்சங்களிலே ஈடுபடும் போது சிக்கலை தரக்கூடிய கிரகநிலை என்பதை புரிந்து வைத்து செயல்படுங்கள். உற்றார் உறவினர்களோடு கவனமாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன். சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளிலே வழிபாடு ஏற்றத்தை தரும். நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பை தரும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளிலே. அதேபோல் வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே சுக்கிரனுக்காய் நெய் தீபம் ஏற்றி ஆறு நெய் தீபங்களை ஏற்றி லக்ஷ்மி படத்தை வைத்து நிவேதனம் எளிதான முறையிலே செய்து வணங்கும் போது லக்ஷ்மி கடாட்சம் தொடர்ந்து தங்கும். எல்லா நிலைகளிலும் கல்வியானாலும் சரி, காதலானாலும் சரி, திருமணமானாலும் சரி, வேலை வாய்ப்பு, தொழில், வியாபாரம் எல்லாவற்றிலும் வெற்றி என்பது நிலைத்திருக்கக்கூடிய அம்சத்தை தரும். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.